அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லா அம்மாபாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வெள்ளிக்கிழமை அக்குர்ணை என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு வியாபார ஸ்தலம், அதாவது மிலானோ என்று சொல்லக்கூடிய பேக்கரி தீ விபத்துக்கு உள்ளாகி ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எல்லாருக்குமே தெரியும். சோசியல் மீடியாக்கள் வழியாகவும் மீடியாக்கள் வழியாகவும் நிறைய பேர் என்ன இந்த செய்தியை வந்து நம்ம தெரிந்து வைத்திருக்கிறோம். இது இன்றைய தினம் வசந்தம் டிவி என்று சொல்லக்கூடிய ஒரு தொலைக்காட்சி சேனல்ல வந்து ஒரு ஊடகவியலாளர் குறித்த சம்பவத்தை சம்பந்தப்படுத்தி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சமூகத்தை அந்த குறிப்பிட்ட சாராரை டேமேஜ் பண்ணக்கூடிய விதத்தில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான சில செய்திகளை, கருத்துக்களை பதிய வைப்பதற்காக வேண்டித்தான் இந்த வீடியோவை நம்ம வெளியிடுகிறோம். முதலாவது அந்த வசந்தம் டிவி, வசந்தம் தொலைக்காட்சியில வந்து குறிப்பிட்ட ஊடகவியலாளர் சொன்ன கருத்து என்ன என்பதை சொல்லிட்டு அது சம்பந்தமான சில கருத்துக்களை நம்ம சொல்கிறோம். முதலாவதாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அக்குர்ணையில வந்து வெள்ளம் என்று சொல்லி வந்தாலேயே வந்து அக்குர்ணை மக்கள், அக்குர்ணை பகுதி வந்து தண்ணீர்னால பாதிக்கப்படுது. இப்ப தீனால வந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருக்குது. பங்கிருக்கக்கூடிய மக்கள் வந்து யோசிக்கணும், இது ஒரு சோதனை அல்லது அல்லாஹ்வுடைய சாபமான்றதை வந்து யோசிக்கணும். நான் தண்ணியில வந்து பாதிப்பு வந்துருக்குது, இப்ப வந்து தீனால வந்து விபத்து ஏற்பட்டிருக்குது, இது வந்து அல்லாஹ்வுடைய சாபமாக இருக்கக்கூடும் என்பதை போன்ற ஒரு கருத்தை சொல்வதற்காக வேண்டி முயற்சி செய்கிறார். இன்னும் சில காரணங்களை சொல்லி இது இறைவனுடைய சாபமாக இருக்கக்கூடும் என்பதை போன்ற ஒரு கருத்தை வந்து என்ன செய்கிறாரு, அவர் வந்து பதிவு செய்கிறார். அதாவது அக்குர்ணையில வந்து A9 வீதி, அதாவது கண்டி to ஜப்னா வரைக்கும் செல்லக்கூடிய அந்த வீதிக்கு வந்து A9 வீதின்னு சொல்லுவாங்க. இந்த A9 வீதியில வந்து அக்குர்ண பகுதியை தாண்டி செல்வது பெரிய போராட்டமாக இருக்கும். என்ன அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன செய்வாங்களாம், நடு ரோட்ல தந்தை வீட்டு பாதையை நினைத்து கொண்டு என்ன செய்வாங்களாம், ரோட்ல வாகனத்தை நிப்பாட்டி பேசி கொண்டிருப்பாங்க. அது வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடையூறை வந்து உண்டு பண்ணுது. அந்த ஏரியாவை தாண்டி போவதே கஷ்டமா இருக்கு, டிராபிக்கா இருக்குது. அதனுடைய பாதிப்பாக கூட இருக்கலாம். எது இந்த விபத்துக்கள், இயற்கை அனர்த்தங்களுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாம். அதனால இறைவனுடைய சாபமாக கூட இருக்கும் என்ற கருத்தை சொல்ல வரார். அதே போல பாத்தீங்கன்னா அக்குர்ணையில வந்து வியாபார ஸ்தலங்கள் அதிகமா, பிசினஸ் பிளேஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால அதுல வந்து வியாபாரிகள் பொய் சொல்றாங்களாம், நிறைய பொய் சொல்றாங்க. ஒரு சிலர் இந்த பொய் சொல்லி பிசினஸ் பண்றதுனால அதனுடைய தாக்கமாக கூட இருக்கலாம் என்பதை போன்ற ஒரு கருத்தை சித்தரிக்கிறதுக்கு என்ன செய்யறாரு, குறிப்பிட்ட ஊடகவியலாளர் முயற்சி செய்கிறார். ISLAM இதை பற்றி என்ன சொல்லுது என்பதை வந்து நம்ம முதலாவதாக புரிந்து கொள்ளணும். உண்மையிலேயே ஒரு அனர்த்தம், இயற்கை அனர்த்தமாக இருக்கட்டும் அல்லது விபத்துக்களாக இருக்கட்டும், எது ஏற்பட்டாலும் அது அல்லாஹ்வுடைய சோதனையாகத்தான் நம்ம பார்ப்போம். நல்ல மக்களுக்கு அது அல்லாஹ்வுடைய சோதனையாக இருக்கும், கெட்டவங்களா இருந்தேன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தண்டனையாக இருக்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல நபுலு அன்னக்கும் பிஷை இம்மினல் ஹவுஃப், உங்களை ஓரளவு பயத்தால வந்து நாங்க சோதிப்போம். பசியை கொடுத்து நாங்க என்ன செய்வோம், உங்களை வந்து நம்ம சோதிப்போம். பயிர்களுடைய விளைச்சலை வந்து சேதப்படுத்தி நம்ம சோதிப்போம், உயிர்களை சேதப்படுத்தி சோதிப்போம், பொருளாதாரத்துல சில சேதங்களை ஏற்படுத்தி நம்ம சோதனைகளை வழங்குவோம். வபஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ஒரு உலகத்தில் ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் சோதனை வரும் என்பதை பற்றி சொல்றான். பசியினால சோதிப்பான், ஓரளவு அச்சத்தினால சோதிப்பான், உயிர்களை வந்து கைப்பற்றி எல்லாம் சோதிப்பான், பயிர்கள்ல விளைச்சல்களை வந்து பாதிப்பை உண்டாக்கி அதுல சோதிப்பான், நம்முடைய செல்வங்களை வந்து சேதப்படுத்தி சோதனைகளை வழங்குவோம் என்பதை அல்லாஹ் சொல்றான். பொறுமையா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நற்செய்தி சொல்லுங்க. அப்ப இப்படியெல்லாம் சோதனைகள் வரும் என்றதை இஸ்லாம் சொல்கிறது. அப்ப சோதனைகள் இப்படி பல கோணத்துல வரும். பொறுமையாக இருந்து அதுல என்ன செய்யணும், வெற்றி அடைகிறதுக்குரிய வழியை வந்து நம்ம பார்க்கணும். அப்ப இவர் என்ன செய்யறான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நமக்கு ஏற்பட்ட இந்த மாதிரி விபத்துக்கள் சோதனைகளை சம்பந்தப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சாரார பிளாம் பண்ற மாதிரி, அதாவது அக்குர்ண பகுதி மக்களை டேமேஜ் பண்ற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு பொறுப்பான கருத்துக்களை பேச வேண்டிய இடத்துல உட்கார்ந்து கொண்டு ஒரு சமுதாயத்தை ஒரு குறிப்பிட்ட சாரார டேமேஜ் பண்ற மாதிரி என்ன பண்ணிருக்கிறாரு இவர் வந்து பேசுகிறார். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுசிப் மின்ஹு, அல்லாஹ் யார் ஒருவருக்கு நல்லதை நாடுகிறானோ அவருக்கு சோதனை ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப சோதனைகள் அடிக்கடி ஒருத்தருக்கு ஏற்படும் என்று சொன்னால் அது இறைவன் நலவை நாடுறதுக்கு கூட என்ன செய்வான், சோதனைகளை ஏற்படுத்துவான். அதை நம்ம எப்படி பார்க்கிறோம், இந்த சோதனைகள் ஏற்படும் போது நம்ம அதை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விதத்தை வைத்து கூட அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு பல ஹைறுகளை பல நலவுகளை நாடுவான். இப்ப இங்க என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த அக்குர்ணையில ஏற்படக்கூடிய இந்த இயற்கை அனர்த்தங்களாக இருக்கட்டும், விபத்துக்களாக இருக்கட்டும், இதை வந்து இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய இந்த விபத்துக்களை மட்டும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு தவறான தோற்றம் சித்தரிக்கக்கூடிய விதத்தில் இந்த வேலையை இந்த ஊடகவியலாளர் பார்க்கிறார். அது அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னமோ சரியில்லாத மக்கள் மாதிரியும் நல்லவங்க இல்லைன்ற மாதிரியும், இது வந்து உங்களை நீங்க திருத்திக் கொள்ளுங்க, இறைவன் உங்களுக்கு சாபத்தை தண்டனையை வழங்குகிறான் என்பதை போன்ற ஒரு வேலையை என்ன பண்ணிருக்கிறாரு இவர் பார்த்திருக்கிறார். உண்மையிலே இவர் சொல்றது சரியா? இப்படித்தான் நம்ம பார்க்கணும். மார்க் அடிப்படையில் என்ன ஒரு பிரச்சனைகள் வரும்போது அதை வந்து நம்ம சோதனையாக பார்க்கணும். நம்ம உண்மையிலே கெட்டவனாக இருந்தான்னு சொன்னா அது தண்டனை. நம்ம ஒருத்தரை சொல்ல முடியாத ஒரு நிகழ்வு ஏற்படும் போது இது வந்து உங்களுக்கு தண்டனையாக கூட இருக்கும், இறைவனுடைய சாபமாக கூட இருக்கும் என்று நம்ம பேசக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ரெண்டு குழந்தை மௌத்தா போய் அதை வந்து நம்ம பொறுமையை ஏற்றுக்கொண்டா இந்த பெற்றோர்களுக்கு சொர்க்கம் இருக்குதுன்றாங்க. இப்போ ஒரு வீட்டுல ஒரு புள்ள மௌத்தா போயிட்டு ரெண்டு புள்ளையும் மௌத்தா போயிட்டாங்க. அந்த இடத்துல போய் நீங்க யோசிச்சு பார்க்கணும், இது அல்லாஹ்வுடைய சாபமாக கூட இருக்கும், அல்லாஹ்வுடைய தண்டனையாக கூட இருக்கும் என்று சொன்னால் இது சரியா?
ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒருத்தர் சரி இப்படி பேசுவாங்களா? யாரும் பேச மாட்டோம். பொறுமையா இருங்க, இது அல்லாஹ்வுடைய சோதனை, நீங்க பொறுத்து கொள்ளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கூலியா தருவான், இப்படி அல்லவா பேசணும். அப்போ ஒரு இயற்கை அனர்த்தம் நடக்கும்போது நம்ம எப்படி பொதுவா எல்லா மக்களும் இலங்கையில எப்படி பேசுறோம்? ஒரு இயற்கை அனர்த்தம் ஏற்படும், வெள்ளத்தால பாதிப்பு வருதா, பொறுமையா இருங்க, சோதனை, அதை வந்து நீங்க பொறுத்து கொள்ளுங்க என்று சொல்லி நம்ம அறிவுரை சொல்லுவோம். அப்ப இப்படி சொல்றதை விட்டுட்டு இதை வந்து ஒரு பாதிப்பு வரும்போது இறைவனுடைய சாபமாக கூட இருக்கும், அந்த மக்கள் செய்யக்கூடிய தவறுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை என்று சொல்லி சொன்னால் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான பேச்சு, சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? சரி, அதுக்காக வேண்டி அவர் வைத்த வாதங்கள் நியாயமானதான்றதை பாருங்க. என்னவாம், வெள்ளம் என்று சொன்னாலே அக்குரணைக்கு தான் வருதான். அக்குரணை தான் மீடியாக்கள் அதிகமா பேசப்படும். ஏன் தண்ணினால வந்து அவங்களுக்கு டேமேஜ் வருது, இப்ப தீயினால வந்திருக்குது. கருத்து என்ன செய்யறாரு? சித்தரிக்க முயற்சி செய்யறார். நான் கேட்கிறேன், வெள்ள பாதிப்புன்றது வந்து அக்குரணைக்கு மட்டும்தான் வருதா? ஏன் கொழும்புல வெள்ளம் வரலையா? வெள்ளம்பிட்டியில வந்து வெள்ளம் வரலையா? எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு வெள்ளம் வந்து குறைஞ்சபட்சம் வெள்ளம்பிட்டி பகுதிக்கு வந்து தான் போகும். அக்குரண பகுதிக்கு எப்படி ஒரு வெள்ளம் வருமோ அதே மாதிரி என்ன கொழும்பு பகுதிக்கு வெள்ளம் வரலையா? சரி, கடைசியாக வெள்ளம் வரும்போது இந்த அவிசாவல பகுதி, ரத்னபுர பகுதிகளுக்கு வெள்ளம் வரல, எவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திச்சோம். அப்போ ஒவ்வொரு மக்களும் சந்தித்தார்கள். அப்ப இந்த மக்களை பார்த்து, மக்களே நீங்க எல்லாம் வந்து தவறு செய்றீங்க, அதனால இறைவனுடைய சாபமாக கூட இருக்கும் என்று சொல்லி பேசுறது நியாயமா? இது சரியா? இப்படித்தான் பேசணுமா? அப்ப இதை நம்ம சிந்திக்கணுமா இல்லையா? அக்குரண வெள்ளத்தை பொறுத்த மட்டும் இல்ல, பொதுவாலே அக்குரண சரி, எந்த ஒரு இயற்கை அனர்த்தமாக இருந்தாலும் அது நமக்கு ஏற்படுதுன்னா ஒண்ணு அல்லாஹ்வுடைய சோதனை, அடுத்து அதுக்கு நம்மளும் ஒரு விதத்துல காரணமாக இருப்போம், அதுல மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ்வே திருமறை குர்ஆன் என்ன சொல்லி காட்டுறான்? லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். ஃபசாதுகள் இன்றைக்கு பூமியிலையும் கடல்லையும் அதிகமா இருக்குதுன்னு சொன்னா பிமா கஸபத் ஐதின் நாஸ், மக்கள் தங்களுடைய கரத்தால தேடிக்கொள்வது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாங்க செய்யற சில செயல்னால தான் நமக்கு பாதிப்பு வருது, அது ஒரு காரணமாக இருக்கும். இப்ப வந்து குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வந்து வெள்ளம் வருதுன்னா கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது ஒரு காரணமாக இருக்கும். இன்றைக்கு சனத்தொகை உள்ள நாட்டில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஆரம்பத்தில் இருந்தமா இப்ப எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கு பில்டிங்ஸ் வந்து வீடுகள் அதிகமாக கட்டப்பட்டு கொண்டிருக்கும். அப்ப தண்ணி வரக்கூடிய பகுதியில் பில்டிங் கட்டினோம்னு சொன்னா அந்த பகுதியில் வெள்ளம் வரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்படி சில நம்மளும் ஒரு குறிப்பிட்ட விதத்துல காரணமாக இருப்போம். அதற்காக வேண்டி ஒட்டுமொத்தமா ஒரு குறிப்பிட்ட சாரார், ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் தான் அதுக்கு காரணம் என்று சொல்லி பார்த்தா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அக்குர்ணையே எடுத்துக்கொண்டாலும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பொல்கொல்லையில ஒரு டேம் ஒன்று இருக்குது. அந்த டேமை திறந்தேன்னு சொன்னா அக்குரணையில வெள்ளம் வராது. இந்த மழை ஏற்படும் போது அந்த டேம் துறப்பட்டதுன்னு சொன்னா அக்குரணை என்ன செய்யாது, நிறையாது. அப்ப இப்படி ஒரு நிலை தான் இருக்குது. அதே போல அந்த டேமை கட்டும் போதே சில அறிக்கைகள், ஆரம்ப காலத்துல வெளியிடப்பட்ட அறிக்கைகள் கூட இன்னைக்கு பேசு பொருளா தான் இருக்குது. என்ன, 25 வருஷத்துல அக்குரணையில வந்து இந்த மாதிரி வெள்ளங்கள் வரும், இந்த மாதிரி பாதிப்பு வரும்னு சொல்லி அந்த டேம் கட்டும் போதே சொல்லப்பட்டிருக்குது. அப்ப டேம் திறக்கிறது சம்பந்தமான ஒரு விஷயம் இதுக்கு என்ன காரணமாக இருக்குது, அது ஒரு பகுதியா இருக்கட்டும்.
என்ன விஷயம்னு கேட்டா, அக்குரணைக்கு மட்டும்தான் வெள்ளம் வருதா? இலங்கையிலேயே அக்குரணைக்கு தான் எப்போ பார்த்தாலும் வெள்ளம் வருது, மற்ற பகுதிக்கே வெள்ளம் வரல என்று இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்ல சித்தரிக்கிறீங்களே, இது வந்து எவ்வளவு ஒரு அப்பட்டமான ஒரு தவறான கருத்துன்னு சிந்திக்கணுமா இல்லையா? அதே போல நாங்க கேட்கிற இந்த தீ விபத்து, இது அக்குரணையில் எப்போ பார்த்தாலும் தீனால வந்து விபத்துக்குள்ளாகி கொண்டு இதுதான் நடந்து கொண்டிருக்குதா? வேற வேற பகுதிகளுக்கு தீ விபத்து வரவே இல்லை. பண்மையில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான், வெலிகமேல ஹப்சான்னு சொல்லக்கூடிய ஒரு மதரசால இரண்டாவது முறையும் வந்து தீ பாதிப்புக்கு தீ பற்றி வந்து அந்த மதரசா பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப அதுக்காக வேண்டி வெலிகம மக்களே நீங்க எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரே மதரசால ரெண்டு முறை தீ விபத்து உள்ளா இருக்குன்னு சொன்னா நீங்க என்னமோ தவறு செய்றீங்க போல, அல்லாஹ்வுடைய சாபமாக இருக்கும் என்று சொல்லி சொன்னா இது நியாயமா? சரியா? இது இப்படித்தான் பேசுவாங்களா? பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு இப்படி வந்து அவங்கள பிளான் பண்றது எந்த விதத்துல நியாயம்? சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப தீ விபத்துன்றது வந்து அக்குரணைக்கு மட்டும் இது எல்லா பகுதியிலும் அப்பப்ப நடக்கிறது. அதை வந்து நம்ம ஒரு இறைவனுடைய சோதனையாக எடுத்துக்கொண்டு அதுல இருந்து நம்ம மீள்றதுக்குரிய வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட மக்களை வந்து அக்குரண பகுதி மக்களை என்னமோ பேசக்கூடிய அந்த விதத்தை பார்த்தேன்னு சொன்னா தனிப்பட்ட அந்த ஊடகவியலாளர் அவருக்கு ஏதோ இருக்கக்கூடிய ஒரு கோபத்தை பழிதீர்க்கிறதுக்கு பேசின மாதிரி தான் அதை நமக்கு பார்க்க முடிகிறது. அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த A9 வீதியில வந்து டிராபிக்கா இருக்குது, அக்குரண பகுதியில வந்து தாண்டி போக முடியாம இருக்குது. என்ன சொல்ல வர, என்னமோ அங்க இருக்கக்கூடிய மக்களை நடு ரோட்ல வாகனத்தை நிப்பாட்டி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதா பொழப்பு என்பதை போன்ற ஒரு முக்கியமான மீடியால உட்கார்ந்துக்கிட்டு இப்படி பேசுறீங்களே, சிந்திக்கணும். தான் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்கு வந்து பொறுப்பா இருக்குன்னு யோசிக்கிறது இல்லையா? எந்த இடத்துல இருந்து நம்ம பேசுறோம், ஒரு கருத்தை நம்ம வாயிலிருந்து வந்து வார்த்தை வருதுன்னு சொன்னா அது எப்படிப்பட்ட தாக்கங்களை உண்டாக்கும், எவ்வளவு மக்களுக்கு அது சென்றடையும்ன்றதெல்லாம் பாக்குறது இல்லையா? அப்ப என்ன சொல்றாரு, மக்கள் வந்து உட்கார்ந்து அவங்களோட வாப்பட ரோட் மாதிரி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, இது வந்து சரி, இது நியாயமா? இந்த மாதிரி சம்பவங்கள் அவ்வப்போது ஒவ்வொரு ஊர்ல நடக்கிறது தான். இது அக்குரணைக்கு மட்டும் சொல்ல முடியாது. நாங்க இருக்கிற பெரும்பான்மை மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இப்படி நடக்கிறது இல்லையா? நீங்க இந்த மாதிரி பார்த்ததே இல்லையா? நம்ம வந்து பயணம் செஞ்சு கொண்டிருப்போம், நடு ரோட்ல ரெண்டு பஸ்காரங்க நிப்பாட்டி பேசிக்கிட்டு இருப்பாங்க, பின்னாடி வாகனங்கள் எல்லாம் டிராபிக்கா இருக்கும், உட்கார்ந்து பேசிக்கிட்டு. அதுக்காக வேண்டி பாத்தீங்களா பெரும்பான்மை மக்களை நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்றீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வருதுன்னு சொன்னா செருப்பால் அடிப்பானா இல்லையா? ஒருத்தன் ஒரு தவறு செஞ்சான்னா அது ஒரு குறிப்பிட்ட அந்த தனி நபருடைய தவறு, அதை ஒரு சமூகத்துக்கு கொண்டு போய் திணிக்கவும் கூடாது, ஒரு ஊருக்கு கொண்டு போய் திணிக்கவும் கூடாது. எல்லா பகுதியிலுமே எல்லா மக்களும் அவ்வப்போது ஒருத்தர் ரெண்டு பேர் தவறு செய்யக்கூடியாக்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அப்ப இதை எப்படி சித்தரிக்கிறான்னு சொன்னா, இது அக்குரணை என்னமோ அக்குரணையை கிராஸ் பண்ணி போறது மட்டும்தான் கஷ்டமா நான் கேட்கிறேன். இதே A9 ரோட்ல கட்டுகொஸ்தத்தை தாண்டி வர்றது எவ்வளவு கஷ்டமா இருக்குது. கட்டுகொஸ்தட்டன்னு சொல்லக்கூடிய பகுதியில டிராபிக்கா தான் இருக்கும். அங்க என்ன எல்லாம் ரோட்ல நடு ரோட்ல நிப்பாட்டி வாகனத்தை நிப்பாட்டி பேசிக்கிட்டா இருக்கிறாங்க. சரி, அதே அக்குரணையை தாண்டி அங்கே மாத்தளை டவுனுக்கு போகும்போது டிராபிக் இருக்கிறதே இல்லையா மாத்தளை டவுன்ல? இதை சிந்திக்கணுமா இல்லையா? ஏன் இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியான ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாத கருத்துக்களை ஏன் பேசணும் மீடியால உட்கார்ந்துக்கிட்டு?
அதே போல பாத்தீங்கன்னா இப்ப கிளம்போல இருந்து கண்டிக்கு டிராவல் பண்றோம்னு வைங்களே, கிரிபத் குடன்ற பகுதியை தாண்டி போகும்போது ஒரு பெரிய டிராபிக்கா இருக்கும். அதுக்காக வேண்டி கிரிபத் குடையில வந்து பெரும்பான்மை மக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இப்படித்தான் நடு ரோட்ல வந்து நிப்பாட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் டிராபிக் ஆகுதுன்னு சொல்லி சொன்னா இது நியாயமா? சிந்திக்கணுமா இல்லையா? ஒரு வியாபார ஸ்தலங்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில டிராபிக் இருக்கிறன்றது யதார்த்தம். அது கொஞ்சம் ரஷ்ஷா தான் இருக்கு. அக்குர்ணையில வந்து அதிகமான ஒரு வியாபார ஸ்தலம் வந்து அதிகமா இருக்கக்கூடிய இடம். ஸோ அங்கே வந்து டிராபிக் ஆகுது, மக்களோட நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். கிரிபத் குடையும் அந்த மாதிரி கடைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, அங்க கொஞ்சம் டிராபிக்கா இருக்குது. இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். இதுக்காக வேண்டி இப்படி ஒவ்வொரு பகுதியையும் வந்து பிளான் பண்ண போனோம்னு சொன்னா இது நியாயமா? நாளைக்கு என்ன காத்தாங்குடியே சொல்லுவாங்க, நாளைக்கு வந்து அக்கறை பத்து சொல்லுவாங்க, முஸ்லீம்கள் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க என்று சொல்லி சொல்வதாக இருந்தால் இது எவ்வளவு ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு மிகப்பெரிய தவறான கருத்துன்றதை சிந்திக்கணுமா இல்லையா? இது எல்லா பகுதியிலுமே யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு ரோட்ல வந்து டிராபிக், இது சாதாரண காமன் சென்ஸ். இதை வச்சு ஒரு ஊர் பகுதியோட சம்பந்தப்படுத்தி அந்த மக்களை பிளாம் பண்ணி அந்த மக்கள்னாலதான் இப்படி நடக்குதுன்னு சித்தரிக்கிறன்றது வந்து ஒரு பொறுப்புணர்ச்சி உள்ள ஒரு ஊடகவியலாளர்கிட்ட பேச்சு மாதிரியா இருக்குது. அப்ப மீடியா கையில இருக்குன்றதுக்காக வேண்டி என்ன வேணாலும் பேசுவீங்களா? சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சம்பவம் நடந்து ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, ஒரு வியாபார ஸ்தலம் உண்மையிலே முழுமையாக அது வந்து தீ விபத்துக்குள்ளாகி ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஒரு சாராருக்கு வந்திருக்குன்னு சொன்னா ஒண்ணு வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருக்கணும். மீடியால இருக்கிறோமா நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்னு சத்தம் இல்லாம இருந்திருந்தா அட கணக்கு வேற. அல்லது மீடியால வந்து என்ன சரி கருத்து சொல்றதா இருந்தா ஆறுதல் சொல்ற மாதிரி, இந்த மாதிரி பாதிப்பு வந்திருக்கு அந்த மக்களுக்கு துவா செய்யுங்க. எல்லா பகுதியிலும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. இது அக்குர்ணை மட்டுமெல்லாம் சொல்ல முடியும், எல்லா ஊர்ல இருக்கத்தானே செய்யுது. சரி, அந்த மக்கள் நிறைய உதவி செய்யக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வருது, அடிக்கடி இந்த மாதிரி பாதிப்பு வருதுன்னு சொன்னா அதை சொல்லி காட்டி, சரி அடிக்கடியே பாதிப்பு வருதுன்னு வைங்களே, நிறைய பாதிப்பு வருது, அதனால அந்த மக்களுக்கு துவா செய்யுங்க என்று சொல்றது தானே மனிதாபிமானமா இருக்கும். இதுதானே மக்கள் எதிர்பார்க்கிறது. பாதிக்கப்பட்டவனுக்கு ஆறுதல் சொல்ற விதமா இல்லவா இருக்க வேண்டும். பலஸ்தீன்ல வந்து திரும்ப திரும்ப சோதனை வந்து கொண்டே இருக்குது, அந்த மக்கள் திரும்ப திரும்ப பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்ப மீடியாவில் உட்கார்ந்துக்கிட்டு அந்த மக்கள் தவறு செஞ்சிருப்பாங்க, அதனால் அல்லாஹ்வுடைய சாபமா இருக்கும்னு சொல்லி சொன்னா செருப்பால் அடிப்பானா இல்லையா? அந்த மாதிரி இல்லவா இருக்குது இந்த கருத்து. இந்த மக்களுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுக்கிற மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள், இயற்கை அனர்த்தங்கள், விபத்துக்கள் சோதனையாக இருக்கும். எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அது சோதனை. அவன் தனிப்பட்ட நபர் யார் சரி தவறு செஞ்சிருந்தானா அவனுக்கு அது தண்டனையா இருக்கும். நம்ம சொல்ல முடியாது இந்த சம்பவம் இந்த தவறுக்காக தான் நடந்ததுன்னு நம்ம டிக்ளேர் பண்ண முடியாது. அப்படி யாரும் சொல்லவும் மாட்டோம். பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஆறுதல் சொல்லக்கூடிய வேலையை தான் நாம் என்ன செய்யணும், சொல்லணும். ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில் நல்லெண்ணம் வச்சாது என்ன சொல்லிருக்கலாம், சரி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய உதவி செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, உண்மையும் அதுதானே, உதவி செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கத்தானே செய்யறாங்க. இப்ப கொழும்புல ஒரு வெள்ளம், உதவி செய்யுங்கன்னு சொல்லி வரும்போது நம்மளை பொறுத்த மட்டும் அக்குரணை பகுதியிலிருந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த பகுதியிலும் ஜும்மா வசூலில் எடுத்து அனுப்புவாங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி மக்கள் இருக்கத்தானே செய்றாங்க. நிறைய அதிகமா அனாதை பிள்ளையோட விஷயமா இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்ற மற்ற கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னா அந்த அக்குரணை பகுதியிலிருந்து அதிகமான உதவிகள் வரும். இந்த குறிப்பிட்ட மிலானோ பேக்கரி உரிமையாளராக இருக்கட்டுமே, எவ்வளவு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபராக இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் சொல்லி சரி பொறுமையா இருங்க, அல்லாஹ் உங்களுக்கு இதை விட சிறந்ததை தருவான் என்று சொல்றதை விட்டுட்டு சார் இதெல்லாம் சொல்லாட்டியும் வாயை பொத்திக்கிட்டு சார் இருக்கலாமா இல்லையா? ஒரு முக்கியமான மீடியால வந்து கொண்டு இந்த மாதிரி பேசுறன்ற வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை டேமேஜ் பண்ற மாதிரி அதை ஒரு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னா அக்குரணையை பற்றி தெரியாத மக்கள் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா அங்க இருக்கிறாக்கள் எல்லாம் டெரரா இருப்பாங்களோ, இல்ல நடு ரோட்ல உட்காந்துக்கிட்டு இந்த ரவுடி மாதிரி நடு ரோட்ல வாகனத்தை நிப்பாட்டி தான் பேசுவாங்க போல, இருக்கிறாக்கள் எல்லாம் வியாபார ஸ்தலத்துல எல்லாமே பொய் சொல்லி திரியிற மாதிரி அதையும் சொல்றாரு. நிறைய வியாபார ஸ்தலம் இருக்குது, பொய் சொல்றாங்க ஆட்கள் பிசினஸ் பண்ணும்போது, அதனால கூட இருக்கலாம். நான் கேட்கிறேன், பிசினஸ் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லலாமா இன்னினால் தான் பொய் சொல்றாங்க இப்படி யாரும் பேசுவாங்களா? பிசினஸ் பண்ணும்போது பொய் சொல்லக்கூடாது, அது ஓகே. அது அக்குர்ணையில் இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் பொய் சொல்றாங்க நமக்கு சொல்ல முடியுமா? வேற பகுதியில் பொய் சொல்லவே இல்லையா? கொழும்புல பிசினஸ் பண்றவங்க, கண்டியில பிசினஸ் பண்றவங்க, மாத்தல்ல பிசினஸ் பண்றவங்க பொய் சொல்லவே மாட்டாங்க நீங்களை டிக்ளேர் பண்ணி சொல்ல முடியுமா? எவனாலும் ஒருத்தன் பிழை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கத்தான் செய்வான். அந்த ஒரு சம்பவத்தை இதே முடிச்சு போடுறன்றது வந்து எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான பேச்சு, சிந்திக்கணுமா இல்லையா? அப்ப இந்த மாதிரி பொய் சொல்றான், அதனால வந்து இந்த மாதிரி வந்திருக்கும். எப்படிப்பட்ட ஒரு குரோதத்தை வஞ்சகத்தை வந்து வெளிப்படுத்திருக்கிறான்னு சொல்லி பாருங்க. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்னு கேட்டா, இது முழுக்க முழுக்க ஒரு அவருடைய தனிப்பட்ட ஒரு கோபத்தை பழிதீர்க்கிறதுக்கு பேசின மாதிரி தான் நம்மளால பார்க்க முடிகிறது. அப்ப இது வசந்தம் டிவி நிர்வாகம் இந்த விஷயத்தை வந்து பார்க்கணும். வசந்தம் டிவி தான் இதை பொறுப்படுத்தி இந்த கருத்தை பொறுப்பெடுக்கிறேன்னு சொன்னா வசந்தம் டிவி இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், இந்த கருத்தை வாபஸ் வாங்கணும். அல்ல இதுக்கு நாங்க நிர்வாகம் பொறுப்பு இல்ல, ஒரு தனிப்பட்ட அந்த நபருடைய ஊடகவியலாளருடைய கருத்து தான் சொன்னா அவருக்கு நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இப்படி வந்து ஒரு சமுதாயத்தை ஒரு குறிப்பிட்ட சாரார டேமேஜ் பண்ற மாதிரி பேசுறதை வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு மக்களும் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க, என்னடா இப்படி வந்து நம்மளை டேமேஜ் பண்ற மாதிரி பேசியிருக்கிறாங்களேன்னு சொல்லி அந்த பகுதி மக்களும் கொந்தளிச்சு போயிருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. அப்ப இந்த விஷயத்தை நம்ம கவனத்துல கொண்டு மார்க்கம் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இப்படியெல்லாம் பேசுறத மார்க்கம் வழிகாட்டவே இல்லை. இதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். எனவே இந்த வசந்தம் டிவி நிர்வாகம் இந்த விஷயத்துல வந்து தெளிவான ஒரு முடிவை எடுத்து வந்து மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்ற தகவலையும் ஸ்ரீலங்கா தவ்ஹீத் ஜமாத் சார்பாக கூறிக்கொள்கிறோம் என்ற தகவலை கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.